Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் ithayakkani vijayan வணக்கம். எம்ஜிஆரோட யாரையும் ஒப்பிடக்கூடாது. அது ஒப்பிடுறது மிகப்பெரிய தவறு. அது இந்த விஜய் வந்ததுக்கப்புறம் வந்து எல்லாம் ஒப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. அது ஏன் அந்த வேலையை பண்ணுறாங்க இல்லை. எம்ஜிஆர் வந்து யாரோடும் அவருக்கு நிகராக இன்னொருவர் கிடையவே கிடையாது. அவருக்கு அப்புறம் எத்தனை பேர் கட்சி ஆரம்பித்தாங்க, யார் வந்து நிற்க முடிஞ்சது, யாரால் நிற்க முடிஞ்சது? அவர் வந்து இந்த பாக்யராஜ் கட்சி தொடங்கினார், டி ராஜேந்தர் தொடங்கினார், சிவாஜி தொடங்கினார், கமல் தொடங்கியிருக்காரு, ரஜினி தொடங்குறேன் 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 தொடங்குறேன்னு சொல்லி கடைசி இல்லை என்னால் முடியாதுன்னு சொல்லி ஒதுங்கிட்டார். இத்தனையும் வந்து கடந்து விஜய் வந்திருக்காரு. வந்துட்டு 1967ஐயும் 1977ஐயும் ஒப்பிட்டு வந்து வந்து ஒரு சரித்திரம் வந்து உருவாகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அதோடலாம் நீங்கள் வந்து உங்களை ஒப்பிடலாமா? அது காலகட்டம் என்ன, அது என்ன சூழ்நிலைகள், அது எப்படி வெற்றி வந்தது, எப்படி பாடுபட்டாங்கங்கிறதெல்லாம் வேறு. நீங்கள் வந்து அதோடலாம் உங்களை வந்து இணைச்சிக்கவே கூடாது. உங்களுக்கு அதுக்கான எந்த விதமான இதுவும் கிடையாது. மேடையில் வந்து எம்ஜிஆரை பற்றி ஓஹோன்னு புகழ்ந்தார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாதிரி அவர் மாதிரி வரமா, அவர் இருந்த காலம் ஆட்சி காலத்தில் வந்து திமுக வரவிடாமல் பண்ணார். கருணாநிதியால் வரவே 13 வருஷம் வந்து அவரை வனவாசத்துக்கு அனுப்பிச்சி விட்டார். அதுக்கப்புறம் அவர் அமெரிக்காவில் எம்ஜிஆர் சிகிச்சைக்கு போன நேரத்தில் அவர் மக்கள்கிட்ட வந்து கெஞ்சிறாரு, நீங்கள் வந்து என்ன வந்து வெற்றி பெற வைங்க, நான் வந்து எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆகும்போது நான் அந்த பொறுப்பை வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டு நான் வந்து விலகிக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து கெஞ்ச வச்சார் எம்ஜிஆர். அப்படிங்கிறதெல்லாம் இது அதிமுக காரங்க சொல்ல வேண்டிய வேலை. இது விஜய் சொல்லியிருக்கார். அவர் வந்து நம்ம 1000 விஷயங்கள் அவர்கிட்ட நமக்கு வந்து பிடிக்காமல் இருந்தால் கூட இதை விஜய் சொல்லியிருக்காரு, இது அதிமுக காரன் சொல்லியிருக்கணும். ஏன் சொல்லலை? ஏன்னா அவர் பெருமை மேலே கூடிருமே, அந்த புகழில் நம்ம குளிர்காய வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற தலைவர்கள் அதிமுக இருக்காங்க. அவங்க தலைவர்களே கிடையாது, அது வேற விஷயம். இப்படி இருக்குது. அப்புறம் இன்னொன்று சொல்லியிருக்காரு, அதிமுகவோட நிலைமை. முதல்ல வந்து அதிமுகவோட கூட்டணியெல்லாம் அந்த பேச்செல்லாம் அடிபட்டது. இத்தனை தொகுதி கொடுக்குறோம், துணை முதல்வர் பொறுப்பு கொடுக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து விஜய் வந்து பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படி இப்படிலாம் நிறைய செய்திகள் வந்துச்சு. ஆனால் இப்போ திடீர்னு அதிமுக எதிரான கருத்துக்கு போயிட்டார். அதிமுக வந்து கட்சி வந்து இப்படி இருக்க தொண்டர்கள்லாம் வேதனைப்படுறாங்க, இந்த மாதிரி கட்சி போய்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வேதனைப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி வருத்தப்பட்டிருக்கார். வருத்தப்பட்டு என்ன பண்ண போகிறீங்க? அது வந்து பிஜேபியோட முதல்ல பிஜேபியோட கொஞ்சம் முட்டலில் இருந்தப்போ அதிமுகவோட சேர்ற மாதிரி கூட்டணி சேர்ற மாதிரி பேச்சு போச்சு. இப்போ பிஜேபி வந்து கூட்டணியில் சேர்ந்த உடனே விஜய்க்கு வந்து அதை எதுக்குறோம், நம்ம எப்படி இவங்களோட சேர முடியும் அப்படின்னு போயிடுச்சு. ஸோ இப்போ நிலைமை அதுதான். அதனால் வந்து இவர் வேறு வழி இல்லை. இப்போ என்னென்னா இந்த ஓட்டை பிரிக்கிற வேலை தான் இவரால் பண்ண முடியும். இவர் இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் அந்த முடியம்பாக்கத்தில் நடந்த அந்த முதல் மாநாட்டுக்கு அப்புறம் அந்த மாநாட்டில் கொஞ்சம் ஓரளவுக்கு விஜய் பேசப்பட்டார். ஆனால் இப்போ நடந்த மதுரையில் நடைபெற்ற இந்த மாநாட்டின் விளைவாக விஜயனோட இமேஜ் வந்து அந்த அவருடைய சினிமாவில் சம்பாதிச்ச அந்த இமேஜ், அவர் நடந்துக்கிட்ட விதம், அந்த கட்சிக்காரங்க நடந்துக்கிட்ட விதம் எல்லாமே அவர் கீழே கொண்டு வந்துருச்சு. இது வந்து இதுக்கப்புறம் அவர் வந்து அதை சரி பண்ணி என்ன பண்ண முடியும்னு தெரியல. ஏன்னா தேவையில்லாத விஷயங்கள் அங்கே பேசியிருக்கார். மிஸ்டர் மோடி, அங்கிள் ஸ்டாலின், இதெல்லாம் வந்து இது எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டாங்க. இந்த மேட்டரை வந்து எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டாங்க. இது வந்து அதாவது அவர் சினிமாவிலே திமிர்த்தனமாக தான் தன்னுடைய கதாபாத்திரத்தை வச்சுக்குவார். ரொம்ப வந்து திமிர்த்தனமாக தான் நடந்துக்குவார். அவர் ஒரு தன்னடக்கம், ஒரு கதாநாயகனுக்குள்ள வந்து ஒரு தன்னடக்கம் இருக்கணும். அது வந்து முன்னோர்கள்ட்ட அந்த சிவாஜி, எம்ஜிஆர் அப்படிங்கிறதுல வந்து பின்னாடி இந்த ரஜினி வரைக்கும் அது இருந்தது. கமல் வந்து அதில் வந்து கொஞ்சம் மாறுபட்டு இருந்தார். விஜய் வந்து இவரோட படங்களை பார்த்தா நமக்கு அது ஏன் இப்படி இவர் இந்த மாதிரி நடிக்கிறார். அஜித் வந்து கொஞ்சம் தன்னடக்கமாக நடிப்பார். அவருடைய கதாபாத்திரங்கள் வந்து தன்னடக்கமாக இருக்கும். அதாவது ஹீரோயிசம் இருக்கும், ஆனால் இவர் மாதிரி ஹீரோயிசம் வந்து எங்கேயும் கிடையாது. அதே அந்த லெவலில் தான் அரசியலே இருக்கார் அவர். அந்த பேச்சில் வந்து ஒரு ஒரு மரியாதை இருக்கணும், தன்னடக்கம் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். அது எதுவுமே இல்லை. இன்னொன்று, நிகழ்ச்சி வந்து அதாவது பிற்பகல் 3 மணிக்கு தான் தொடங்குங்கிற மாதிரி முதல் நாள் வரைக்கும் வந்து அன்றைக்கி காலையில் வரைக்கும் அப்படி தான் இருந்த செய்தி. இவங்க தொடங்குறது வந்து முதல் நாள் நைட்டே வந்து நிறைய பேர் வந்துட்டாங்க விழாவுக்கு. மிகப்பெரிய கூட்டம். மதுரைங்கிற போது எப்போவுமே அந்த நடிகர்களுக்கு உள்ள ஒரு வரவேற்பு பெரிய அளவில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு வரவேற்பு வந்து மக்கள் வந்து அவர்களுடைய கட்சிக்காரங்க எல்லாமே வந்து திரண்டு வந்துட்டாங்க. முதல்ல காலையில இருந்து எல்லா சேனல்லையுமே இது வந்து லைவ்ல போயிட்டுருக்கு. லைவ்ல வந்து இதை தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி வந்துக்கிட்டு இருக்காங்க, இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தண்ணி கிடைக்காம தவிக்கிறாங்க, மயங்கி வெயிலுக்கு மயங்கி விழுந்துட்டாங்க, அவங்கள தூக்கிட்டு போகிறாங்க, இப்படியெல்லாம் செய்திகள் வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இப்படி இந்த விஷயங்கள் போச்சு. அப்புறம் அவ்வளோதான், டப்புன்னு எல்லாமே ஜம்ப் ஆகிடுச்சு. ஃபுல்லாக இங்கே முதல்வர் ஸ்டாலினுடைய நிகழ்ச்சிக்கு எல்லாமே லைவ் மாறிடுச்சு. அந்த லைவ் இங்கிட்டு ஷிஃப்ட் ஆகிடுச்சு. இதுதான் இப்படி நடக்குது. நீ என்ன வந்து இவங்களை தாண்டி நீங்கள் வந்து என்னத்தை செய்ய முடியும்? ஒரு கண்ணுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்தை வந்து தொலைக்காட்சிகள் வந்து மாறுதுன்னா அவங்க எந்த இதுக்கும் எதுக்காகவும் மாறிக்குவாங்க. ஏன்னா அவங்களுடைய சேஃப்டி முக்கியம் அப்படிங்கிறப்ப மாறிக்குவாங்க. நீ எத்தனை நேரம் நீ காப்பாற்ற முடியும்? காப்பாற்றுறதுக்கு ஒன்றும் வழி இல்லை. உங்கள் தொண்டர்களே உன்னால் காப்பாற்ற முடியல. வெயிலில் காஞ்சி கருவாடாகி அது கண்ணில் பார்க்கும்போது வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. குழந்தைகளை கூட்டு வர வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் குழந்தைங்க நிறைய கூட்டு வந்திருக்காங்க. வந்து நிற்க முடியாமல் தவிச்சு இங்கேருந்து அங்கே போய் கீழே விரிக்கிற இதெல்லாம் அந்த தரை விரிப்பெல்லாம் எடுத்து மூடிக்கிட்டு எவ்வளோ துன்பப்பட்டிருக்காங்க. நீங்கள் வந்து சரியான பெர்சனாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? மாலை 6 மணிக்கு வெயில் தாழ, இல்லை 5 மணிக்கு கூட பரவாயில்ல, வெயில் தாழ நிகழ்ச்சி நடத்துறதுக்கு நீங்கள் திட்டம் போட்டிருக்கணும். நீங்கள் உங்கள் வசதிக்கு இருந்து நீங்கள் வந்து கேரவன் வண்டியில் வந்து வசதியாக வந்துக்கிட்டு தொண்டர்களை காய வச்சு பண்ணுறதுல வந்து அதிலேயே அடிபட்டு போச்சு. அதாவது இயற்கையே உனக்கு வந்து ஒத்துழைக்கலை. மற்ற விஷயங்களை விட்டுருங்க, இயற்கை உங்களுக்கு ஒத்துழைக்கலை. அதுக்கப்புறம் இவர் வந்து அந்த ரேம்பில் வந்து நடந்து வராராம். நடந்து வரும்போது அது ஒரு விஷயம் கவனிச்சேன். போன வாட்டி வந்தப்போ வந்து இவ்வளோ மோசமான இது கிடையாது, ஓரளவு சமாளிச்சுக்கிட்டாங்க. விஷனில் இருந்தார் விஜய் வந்து வரும்போது அதை யாருமே சுட்டி காட்டல, அதான் எனக்கு புரியல. விஷனில் இருந்தார், எல்லாமே தெளிவாக பார்த்தாங்க, இது பண்ணாங்க. அதிகமாக வந்து உள்ளே வந்து அந்த ரேம்புக்குள்ளே வரல. ஆனால் இந்த முறை பவுன்சர்கள் அதிகமாக இவர் கூட பின்னாடி வச்சுக்கிட்டாங்க. பவுன்சர்கள் எல்லாம் மற்ற இடங்களில் இருந்தவங்கெல்லாம் இந்த இடம் ரேம்ப்லேயே வந்துட்டாங்க. நடந்து வந்த பாதையிலேயே அவங்க வந்துக்கிட்டு இவரை மறைச்சிட்டாங்க. இங்கே கேமரா வந்து தொலைக்காட்சிகளோட கேமராவிலேயே அது வந்து தெரியலை. அப்போ அங்கே இருக்கிறவனுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? நீ அங்கே அடிபடுறீங்க. எம்ஜிஆர் வந்து தன்னை பார்க்க வைக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஒப்பிடக்கூடாத, ஆனால் சொல்ல வேண்டிய ஒரு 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 சூழ்நிலை இருக்குது. தன்னை வந்து ஜனங்களை பார்க்க வைக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வார் அவர். மைக்கை பிடிச்சிக்கிட்டு ஒரே இடத்துல இருந்து ஒருத்தர் மட்டும் ஒரு சைடு மட்டும் பேச மாட்டார். இங்கிட்ட இருந்து இந்த பக்கம் நடந்து எடுத்துக்கிட்டு இப்படி நடந்து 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 போய் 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 எல்லா தரப்பு மக்களையும் தன்னை வந்து பார்க்க வைப்பார். தன்னை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்காங்க, தன் பேச்சை கேட்கறதுங்கிறத விட தன்னை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்கிறத அவர் உணர்ந்திருக்கார். உணர்ந்து அதை செய்வார். ஒவ்வொரு மேடையிலையுமே ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் எல்லா பக்கமுமே எங்கேயாவது சலசலப்புன்னா ஒரு பார்வை அப்படி லுக் விடுவார். அது லுக் விட்டாருன்னா சைலண்ட் ஆகிடும். ஸோ அது மாதிரி ஒரு மேக்னெட்டுக்கு ஒரு காந்த மாதிரி ஒரு சக்தி வந்து எம்ஜிஆர்ட்ட இருந்தது. அதை யாருக்கிட்டையுமே இல்லை, மற்றவங்க யார்கிட்டயுமே இல்லை, அதை ஃபாலோ பண்ணலை. அது ஏன் பண்ணார் ஏன் பண்ணாருங்கிறதெல்லாம் வந்து அது எவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது. நீ வந்து அந்த வந்தவங்ககிட்ட வந்து இது பண்ணிக்கிட்டு ஒருத்தன் வந்து வழுக்கி விழுந்து கீழே விழுந்து அவனை தூக்கி போட்டாங்க. தூக்கி போட்டது டிவியில் வந்துருச்சு. டிவியில் வந்து அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த மாதிரி தூக்கி போட்டாங்க அப்படின்னு, அது நான் இல்லை இன்னொருத்தர் அப்படின்னு சொல்லி இது மாதிரி சூழ்நிலைகளை வந்து விஜய் கட்சியினால, தாவேக்காங்கிற கட்சியினால நடந்திருக்கு. இவ்வளோ விஷயங்கள் வந்து அவர் சந்திச்சிருக்காரு. ரொம்ப கஷ்டம். இவர் வந்து ஓட்டை வேணால் பிரிக்கலாம், இவருக்கு வந்து ஆளுமை இல்லை. ஒரு தலைமை பண்புக்குள்ள ஒரு தலைவருக்குள்ள ஆளுமை இவர்கிட்ட கிடையாது. ஏன்னா எல்லாருமே விமர்சனம் பண்ணாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் நேரடி கண்ணுக்கு நேராக அதை பார்த்துட்டு ஆளுமை இல்லைங்கிறது இந்த நிகழ்ச்சி மூலமாக அது மதுரை நிகழ்ச்சி வெட்ட வெட்ட வெளிச்சமாயிடுச்சு, பட்டவர்த்தனமாக அது வெளியே வந்துருச்சு. என்ன இதெல்லாம் தாண்டி இனிமேல் அவர் வந்து தன்னை என்னதான் ஊர்வலம் போனாலும், என்னதான் வந்து ஊர்களில் அவர் பயணம் பண்ணாலும், வேனில் போனாலும், இதை சரிப்படுத்திக்கலைன்னா, இந்த விஷயங்களை சரிப்படுத்திக்கலைன்னா அவர் வந்து அவருடைய கட்சி வந்து நிலை பெறுவது கடினம். இதில் நிகழ்ச்சி முடிஞ்சு பார்த்தா ஒரு போர்க்களம் நடந்த மாதிரி வந்து ஒரே குப்பை கூளங்கள், சேரெல்லாம் நொறுங்கி போய் நிறைய பேர் சேரை தூக்கிட்டு ஓடிட்டாங்களாம். அது மதுரையில் இன்னொரு விஷயம் வந்து நண்பர் ஒருத்தர் சொன்னார், டாஸ்மார்க் கடைகளில் வந்து அவ்வளோ கூட்டமாக அவ்வளோ சேல்ஸாக, இது வரைக்கும் இல்லாத சேல்ஸ் தான். ஸோ இவர் என்னத்தை மதுவிலக்கு பற்றி பேச முடியும் ஒரு விஜய்? இங்கே சேரை அவன் சேரை வந்து கான்ட்ராக்ட் எடுத்தவன் வர வச்சவன், பல வேறு ஊர்கள்லேருந்து வர வச்சவன் என்ன சொல்கிறான், சாபம் விடுறான், விளங்காதுன்னு சாபம் விடுறான். தேவையாது? ரசிகர்களுக்கு அப்படி ஒரு பழி வேணுமா? தேவையா? இதை சாதிச்சிருக்கார் விஜய். நன்றி, வணக்கம்.